ஹலோ சகாக்களே, நம்ம தோட்டத்தில் அடுத்த வெள்ளாமை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் தக்காளி நடவு போட்டுட்ருக்கோம். அடுத்து நீ மழை வர்ற வரைக்கும் தென்னை மரங்களுக்கு வந்து குளிர தண்ணி பாய்க்க முடியாது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து ட்ரிப் இழுத்து விட்டுறலாம்னு சொல்லிட்டு அதுக்கான வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. கரெக்டாக நமக்கு இந்த டயத்தில் தேங்காய் வெட்ட முடிஞ்சதுனால ஒன்றா மட்டைங்களையெல்லாம் ஓர்ஸ் பண்ணி விட்டுட்டு ரொட்டாவேட்டர் ஓட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வட்டம் கட்டி விட்டுறலான்னு சொல்லிட்டு ரொட்டாவேட்டர் ஓட்டிகிட்டு இருக்கோம். மட்டைங்களெல்லாம் இழுத்து போட்டு பின்னாடியே வந்து பவர் டில்லரில் ஆள் வர சொல்லி பவர் டில்லரில் வட்டமும் கட்டிகிட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மரத்துக்கு இருபத்தி ரெண்டு ரூபா அப்படின்னு சொல்லி கணக்கு பண்ணி எல்லா மரங்களுக்கும் வந்துட்டு அவங்களே கட்டி கொடுத்துருவாங்க. சைஸு பார்த்தா சின்னதாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பவர் டில்லர்லாம் ரொம்ப நம்ம கேர்லெஸ்ஸெல்லாம் ஹேண்டில் பண்ணிட முடியாதுங்க. டிராக்டர் ஓட்டுறதை விட இதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும் போல இருக்குது. செம்ம வெயிட்டாகவும் இருக்குது. அதுவும் இல்லாமல் ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டம் போல இருக்குங்க. அவங்களே திணறாங்க ஓட்டுறதுக்கு. இதை திருப்பும் போதெல்லாம் கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணணும். கொஞ்சம் அசந்தாலும் இழுத்துருன்னு சொல்லி சொன்னாங்க. இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே அடுத்த வேலைக்கு போயிடலான்னு சொல்லிட்டு நம்ம கொத்தமல்லி ரீசெண்டாக தோப்புகளுக்கு கொஞ்சம் இறச்சி விட்டுருந்தோம். நாங்கள் விதைச்சது சரியில்லையா, இல்லை விதைப்பு போடாமல் நடவு போட்டிருக்கணுமா, இல்லை எதில் மிஸ்டேக் பண்ணோன்னு எங்களுக்கே தெரியல. கொத்தமல்லி நல்லாவே முளைக்கல. தோப்புக்குள்ளே போட்டதுனால வெயில் பத்தாமல் போயிடுச்சான்னு என்ன மிஸ்டேக் பண்ணோன்னே தெரியல. சரி, யாராவது நல்ல அந்த கொத்தமல்லியில் விவரம் தெரிஞ்சவங்க யாராவது பார்த்தீங்க அப்படின்னா என்ன மிஸ்டேக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் பார்த்து தெரிஞ்சு அதுக்கடுத்து அதை திருத்திக்கிறோம். சரி, நீ இடத்த காலியாக போட வேணாமே, கொஞ்சம் கீரை விதைகளை இறச்சி விடலான்னு சொல்லிட்டு நான் வீட்டில் கொஞ்சம் கீரை விதைகள், அதாவது இந்த சிவப்பு தண்டங்கீரை விதையும் கீரை விதை கொஞ்சம் அரைக்கீரை விதையும் இருந்துச்சு, கொண்டு வந்து இறச்சி விட்டால் கொத்தமல்லியோட கொஞ்சம் வீட்டு செலவுக்கு இதுவும் சேர்த்தி வரட்டும்னு சொல்லி இறச்சி விட்டுட்டு இருந்தேன். எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் மக்காச்சோளம்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் இங்கே வந்து எங்களுக்கு பன்னி தொல்லைகள் ரொம்ப இருக்கிறதுனால நாங்கள் மக்காச்சோளம் அதிகமாக போட மாட்டோம். கொஞ்சமாக வீட்டு தேவைக்காக மட்டும் ஒரு பத்து பாஞ்சு விதை நான் கடையில் போயிருந்தப்போ வாங்கிட்டு வந்தோம். அதையும் சேர்த்து ஊனி விட்டுறேன்னு சொல்லிட்டு அதையும் ஊனிகிட்டு இருந்தோம். என் பையன் உள்ளே பயங்கரமாக சேட்டை பண்ணிகிட்டு இருந்தான். அவனுக்கு தண்ணினா ரொம்ப பிடிக்கும். சேத்துக்குள்ளே உருண்டு பிறண்டு விளையாடிட்டு இருக்கான். அப்படியே இந்த தோட்டத்தில் வேலை இருக்க வேலைகளெல்லாம் நாங்கள் முடிச்சுட்டு இருக்கும்போது எங்கள் ஏரியாவில் இருக்க அக்ரி ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டுருந்தாங்க. இந்த மாதிரி வெளி காலேஜிலேருந்து பசங்க ராவேக்காக அக்ரி காலேஜிலேருந்து ஃபைனல் இயர் பசங்க வருவாங்க, தோட்டத்தில் என்னென்ன பண்ணுறீங்க அப்படிங்கிறத அவங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ஒரு இருபது பசங்களுக்கு பக்கமாக நம்ம தோட்டத்தில் என்னென்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக அக்ரி காலேஜிலேருந்து ராவே ட்ரிப்புக்காக வந்திருந்தாங்க.
இந்த கருப்பு கலர் சாறு வருது பார்த்தீங்களா?
ஒரு ஒரு இந்த இது எடு, இது எடு. அதோட
இதுதான் ஹீட் அதிகமாக ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த சாறு இறங்குனதுக்கப்புறம் அங்கங்கே கடப்பாறை வச்சு உள்ள இந்த
நாங்கள் என்னென்ன விவசாயம் பண்ணுறோம், என்னென்ன உரம் கொடுக்குறோம், என்னென்ன வெரைட்டி பண்ணுறோம் அப்படிங்கிறத எங்கள் வீட்டுக்காரங்க கூட்டிகிட்டு போய் அந்த பசங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு தென்னை மரத்தில் ஆரம்பித்து கரும்பு தோட்டத்தை பார்த்துட்டு தக்காளி நடவு என்ன பண்ணுறோம், அதுக்கப்புறம் நெல் என்னென்ன பண்ணிகிட்ருக்கோம், எந்த ரகம் வைக்கிறோம், எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறதெல்லாம் அந்த பசங்க பசங்க வந்து ஃபுல்லாக கேட்டுகிட்டு இருந்தாங்க.
ஆ போட்டு விட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம்னா அதை அப்படியே எடுத்து தண்ணி சுற்றி சுற்றி ஒரு டூ டேஸ் ஒன்ஸ் கீழே போட்டு விட்டோம்னா மற்ற பக்கம் தண்ணி போகையில் போட்டு விட்டோம்னா ஃபுல்லாக நனைஞ்சிடும். இது அப்படியே எடுத்து தண்ணி இந்த மாதிரி ஈஸி.
எதுலேயும் தண்ணி அதில் மாட்டி விடுறதுக்கு ஏதாவது இந்த இதோட கழட்டி சொல்கிறேன். அந்த இந்த இதில் மாட்டி வச்சுக்கிறது
அது தெரியுங்களா?
அது வேஸ்ட் வாங்கி அதை கேஜிக்கு ஏற்ற அளவுக்கு ஜாகரி எல்லாமே ஆட் பண்ணி அப்படியே ஃபிஃப்டி டேஸ்.
ப்ரிப்பேர் பண்ணது. ஆ ஜாகரி. ஆ ஜாகரியும் போடலாம். இல்லை சப்போஸ் இந்த வாழைப்பழம் வாழைப்பழம் ரொம்ப அழுகிற மாதிரி இருக்கிற வாழைப்பழத்தை ஆ ஃபெர்மெண்டேஷன் வந்து குயிக்காக அது
ஆ அதெல்லாம் வந்து போட்டால் ஃபெர்மெண்டேஷன் லைட்டாக நல்லா
இந்த அங்கே கழட்டி விட்டு இங்கே கனெக்ட் இருக்குதா?
அது இருக்கிறதுலே நல்ல ஜீவாமிர்தமும் பண்ணலாம்.
டேய் டேய் தம்பி, அங்கே கனெக்ட் இருக்கு.
பஞ்சகவியத்தில் இருக்கிறதுலே
அவங்களுக்கு வேணுங்கிற டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுட்டு நாங்கள் தென்னை மரத்துக்கு என்ன வெரைட்டி தென்னை மரம் வச்சுருக்கோம், எத்தனை தென்னை மரம் வச்சுருக்கோம், தென்னை மரத்துக்கு வருஷத்துக்கு என்னென்ன மாதிரி உரங்கள் கொடுக்குறோம் அப்படிங்கிற
ப்ராசஸ் தெரியும், ரொம்ப நாள் ஆ எல்லாமே
ஃபில்டர் பண்ணி.
டீட்டெயில்ஸ்லாம் கேட்டாங்க.
ஆ அதே செடிமெண்ட் அப்படியே இருக்கும் கீழே.
அப்புறம் அப்படியே கரும்பு வெரைட்டி என்ன, என்ன நடவு பண்ணியிருக்கோம், ஒரு குழிக்கு எத்தனை டன்னு கரும்பு வந்துட்டு நம்ம ஈல்டு எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீட்டெயில்ஸும் கேட்டுக்கிட்டாங்க.
நம்ம ஒரு நாற்பது நாள் ஆனதுக்கப்புறம் அந்த மண் எல்லாமே மக்கும். ரொம்ப ஹார்டாக இருக்கிற செடிமெண்ட் கீழே இருக்கும்.
நம்ம
நம்ம அப்படியே கீழே அடிச்சோம்னா அந்த சா தேனாட்டம் இங்கே இதாட்டம் இந்த அந்த இடத்துல தேனாட்டம் வருது பாருங்க.
கூட அந்த தண்ணி இந்த மரம் அதெல்லாம் பழுத்து இது ஆயிடுச்சு. பாக்கி அதெல்லாம் காஞ்சி
ஆ அதே மாதிரி பாவாட்டம் ஒழுகி வரும். அது நல்ல ரிசல்ட் இருக்கும். ஒரு கோணி சாக்கில் ஒரு இருபத்தஞ்சி கிலோ சாக்கில் எருக்கலை இருக்குல்ல, எருக்கலை எருக்கலை ஒரு பஞ்சு ஃபஸ்ட்டு கீழே போட்டுறது.
ஆமாம்.
அதுக்கு மேலே ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ நெல்லை கொட்டிடுறது. அதுக்கு மேலே வேப்ப இலை ஒரு பஞ்ச் ஒரு லேயர் வச்சிடுறது.
வயல் தம்பி.
அதுக்கு மேலே ஒரு ரெண்டு மூணு கிலோ கொட்டிடுறது. அதுக்கு மேலே மீண்டும் எருக்கலை நொச்சி இலை இப்படி மிக்சிங்கில் போட்டு கட்டி வச்சிட்டா ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ் ஆனாலும் பூச்சி எதுவுமே வராது.
உங்களுக்கு கால் அரை மேல் தண்ணி வந்து நீங்கள் இந்த ஓட்டு எடுத்து அதில் போட்டு அதில் மாட்டி விட்டீங்கன்னா இந்த ரெண்டு மரம் தண்ணி
ப்ராக்டிக்கலாக நான் செஞ்சது. மிச்சம் இந்த இந்த நெல் வந்து நம்ம நார்மலாக போட்டு மூட்டையில் கட்டி வச்சோம்னா பத்தாவது நாளே பூரா
அதுக்கப்புறம் வந்துட்டு நெல் என்ன வெரைட்டி நடுவீங்க, என்னென்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயில்ஸும் கேட்டுட்டு இருந்தாங்க. பாவம் அவங்க கரெக்டாக வரும்போது நம்ம நெல் அறுவடை முடிச்சு வச்சுருந்தோம். ஆனால் என்னென்ன பண்ணோம் அப்படிங்கிறத அவங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க எங்கள் வீட்டில்.
போகலாம்
அதுக்கப்புறம் வந்துட்டு தக்காளி என்ன நட்டிருக்கீங்க, என்ன வெரைட்டி இது, இது நடவுலேருந்து நம்ம
எல்லாம் போகிறாங்க.
ஆமாம் ஆமாம் காஞ்சதாக இருக்கும்.
காய் எடுக்கிற வரைக்கும் என்னென்ன ப்ராசஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தாங்க.
ம் இதுக்கெல்லாம் வந்து களைக்கொல்லி வந்து
அப்புறம் அவங்களும் தோட்டத்தையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு உள்ளே என்னென்ன செடி கொடி வகைகள், இந்த மூலிகையெல்லாம் நிறைய இருந்துச்சு.
அது வேஸ்ட்டு. அவ்வளோ வாதோடுச்சுன்னா நம்மளுக்கு அந்த ஸ்டெம்புக்கு எடுக்க மாட்டாங்க. ஆமாம்.
வரும்போது வெட்டி
ஆ அது எவ்வளோ கவாத்து எடுத்தாலும் வந்து அது கவாத்து ரெகுலராக எடுத்துக்கிட்டே அதுலேயே இருக்கு.
அக்கா, இது என்ன செடி? யாரு ஸ்டாப்ல?
கொடுத்தாங்க?
அதான் இப்போ இது இந்த வளர்த்தியாக இருக்கிற மரம்லாம் வந்து இங்கே ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து கொடுத்தாங்க.
ஆ.
ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து அவங்களே கன்று கொடுத்து பெர் இயருக்கு வந்து தௌசண்ட் ஃபைவ் டூ ஃபிஃப்டி என்னமோ அமௌண்ட் கொடுப்பாங்க. இப்போ த்ரீ இயர்ஸ்.
அந்த அதோட
ஆ இந்த குட்டியாக இருக்கிறதெல்லாம் ஆஃப்ரிக்கன் மஹோகனி. இது நம்ம தனியாக ஒரு க சாப்ளிங் வந்து த்ரீ ருபீஸ் தனியாக கொண்டு வந்து வைக்கிறது.
ஆ. இப்போ எவ்வளோ வருஷமாச்சு இது போட்டு?
இது போட்டு ஒரு நாலு வருஷம் இருக்கும்.
நாலு வருஷம்.
ஆ அது நட்டு ரெண்டு மாதம்.
எத்தனை வருஷம் ஹார்வெஸ்ட் பண்ணீங்க?
ம்
எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் ஹார்வெஸ்ட் பண்ணீங்க? ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி இயர்ஸ் இருக்குமா?
தேர்ட்டி டு ஃபிஃப்டி இயர்ஸில் ஆகும்.
தேர்ட்டி
பதிமூணு வருஷம். அப்புறம் அந்த ஷேடை பொறுத்து பதிமூணுலேருந்து பதினஞ்சு வருஷம்.
ஃபோர்டீன் டு ஃபிஃப்டீனில் வந்துருமா நமக்கு அந்த உட்டு?
ஆ வந்துடும் வந்துடும் வந்துடும். கரெக்டாக அந்த டிஸ்டன்ஸில் வச்சா நல்ல ஈல்டிங் வரும். டிஸ்டன்ஸ் வந்து ஒரு மினிமம் எயிட் ஃபீட் இருக்கணும்.
எயிட்.
ம் மினிமம் எயிட்லேருந்து டுவெல் ஃபீட் வரையில் வைக்கலாம்.
இது எப்படின்னா கேஜி கணக்கில் எடுப்பாங்க?
நீங்கள் ரொம்ப டென்ஸாக வச்சிங்கன்னா செடி மரம் வந்து டக்குன்னு போகும். அந்த மியாவாக்கி மெத்தட் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாங்க. ஆ.
ஆ அது மாதிரி டென்ஸாக வச்சிங்கன்னா டக்குன்னு க்ரோத் வரும்.
ஹைட் அதிகம்.
ரொம்ப பரவல வச்சிங்கன்னா க்ரோத் வந்து பொறுமையாக வரும்.
டிம்பரோட இது.
ஆ ஆனால் டிம்பரோட குவாலிட்டி வந்து வித்தியாசம் வரும். ஆமாம்,
எப்படி கேஜி கணக்குலையா இல்லை?
கேஜி கணக்கில் தான் எடுப்பாங்க.
கேஜி.
ஆ இதுவரை நம்ம கேஜி சேல் பண்ணதில்லை.
ஈரமா இருக்கு.
அப்புறம் அவங்களும் அவங்களுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிக்கிட்டு அப்புறம் எங்களோட நின்று ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. நீங்களும் இதே மாதிரி இன்னும் விவசாய சம்மந்தமான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யாருக்காவது தேங்காய், தேங்காய் எண்ணெய், கருப்பு கவுனி அரிசி, கரும்பு சர்க்கரை இதெல்லாம் வேணும் அப்படின்னா என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் ஐடி கீழே மென்ஷன் பண்ணியிருக்கேன். தேங்காய் எண்ணெய் வேணுங்கிறவங்க கொஞ்சம் ப்ரீ புக்கிங் பண்ணிட்டீங்க அப்படின்னா எனக்கு ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி இன்னும் விவசாய சம்மந்தமான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.